ஓம் சாய்ராம். நேற்று இரவு ஏகாதசியை முன்னிட்டு நைட் ஆரத்தி தான் இப்போ பார்க்குறீங்க. நேற்று அவ்வளவு கூட்டம் சாய்ராம். ஷிரடியில் நிறைய கூட்டம், மக்களோட கூட்டம் அதிகமாக இருந்தது. எல்லாருமே மழை வேறு அங்கே இருக்குது. மழை நைட்டானால் கொஞ்சம் பெய்யுது சாய்ராம். ஈவினிங் கொஞ்சம் மழை பெய்யுது. பந்தல்லாம் போட்டுட்டாங்க ஏகாதசியை முன்னிட்டு. ப்ளஸ் குரு பூர்ணிமா வருகின்ற வியாழக்கிழமை குரு பூர்ணிமா, அதுக்காக ஃபுல்லாகவே பந்தல் போட்டு லைட்டு போட்டு ஷிரடி நல்லா ஜெகஜோதியாக வச்சுருக்கிறாங்க. பூக்களால் அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது துவாரகமாயில் நைட் ஆரத்தி ரெடி ஆகிட்டார் பாருங்கள். அப்பாவுக்கு எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டுட்டு அவர் ஆரத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. துவாரகமாய் உள்ள நல்ல லைட்டு, பூ அலங்காரம் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. அடுத்தது வியாழக்கிழமை திரும்பவும் கூட்டம் அதிகமாகிடும் சார். நாளையிலேருந்து செவ்வாய், புதன், வியாழன்லேருந்து ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா 3 நாள் அங்கே துவாரகமாயில் குரு பூர்ணிமாவை கொண்டாடுவாங்க. புதன், வியாழன், வெள்ளி இப்படி 3 நாள் அங்கே கொண்டாடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா துவாரகமாயில் உள்ளேயும் லைட்லாம் செட் பண்ணி ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த பூ அலங்காரம் எல்லாமே இருக்குது. உள்ளே நைட் ஆரத்தில் அவ்வளோ பேர் உட்காந்துருக்குறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது சாய்ராம். அதே போல் இந்த குரு பூர்ணிமா கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் சாய் சத்யநாராயண பூஜை நாம் வைக்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே உங்களுடைய பெயர்களை எனக்கு அனுப்பி வைங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பெயர்களை அனுப்பி வைங்க. உங்களுக்காக நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். இந்த குரு பூர்ணிமாவில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். இந்த குரு பூர்ணிமா நமக்கு ஒரு மாற்றத்தை தரணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம் சாய்ராம். அதே போல் 24ஆம் தேதி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் அமைச்சு 3 வருடம் முடிஞ்சு 4வது வருடம் தொடங்க போகுது. கண்டிப்பாக அந்த விழாவிலும் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுறேன். ஷிரடிக்கு அப்பா எங்களை கூப்பிட்டதுக்கு அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். உண்மையிலே அப்பாவுக்கு பெரிய நன்றியை சொல்லணும். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம ஷிரடிக்கு போனோம். அதனால தான் இப்போ ஆரத்தி ரொம்ப சிறப்பாக நடந்தது. நைட்டு அப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கணும். அதேமாதிரி கட்டை வாங்கி போட்டுட்டும் வந்தோம். ரொம்ப சந்தோஷம். எல்லாருடைய கர்ம வினைகளும் அந்த துணியில் போடுற கட்டை எப்படி எரிஞ்சு போதோ, எவ்வளோ கிலோ கணக்கில் எரிஞ்சு போனாலும் அது சாம்பலாகும் போது அது எடை கம்மியாகிடும். அதுபோல் நம்மளுடைய கர்ம வினைகளை குறைச்சி கண்டிப்பாக நம்மளை அப்பா காப்பாற்றுவார். அந்த நம்பிக்கையோடு நாம் பாபா கிட்ட உட்காந்துருக்கிறோம். நீங்களும் அப்பா முன்னாடி உட்காருங்க. அப்பா உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றுவார். சாவடி, துவாரகமாய் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லைட் செட்டிங் போட்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் அப்பா பாதத்தில் வச்சுட்டு வந்திருக்கிறேன். அப்பா சீக்கிரமாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேற்றிட்டார் சாய்ராம் என்று சொல்கிற செய்தியை நான் கேட்கணும். அப்பாவுக்கு நன்றி சொல்லணும் சாய்ராம். கண்டிப்பாக அப்பா நமக்கு நன்றியை சொல்ல வைப்பார்.